கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்க. பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது என்று நானே பதில் செய்வேன் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். Praise the Lord. கர்த்தருடைய ஆலோசனை இங்கே, தேவனுடைய பிள்ளைகள் பழி வாங்குதலுக்கு பதிலாக சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைய உலகிலே கிறிஸ்தவர்களாகிய நமக்கு எதிராளிகள் இல்லை என்று நாங்கள் ஒருவரும் சொல்ல முடியாது. அநேக நேரங்களிலே சத்துருவானவன் பல இடங்களிலே பலவிதமான எதிராளிகளை எழுப்பிக் கொண்டு நமக்கு எதிராய் கொண்டு வந்து நிறுத்துகிறான். ஆனால் அவர்கள் எழும்பும் பொழுது, அவர்களை நாங்கள் பழி தீர்க்க பார்க்கும் பொழுது நாங்கள் மன அழுத்தத்துக்குள்ளாய் கடந்து செல்கிறோம், கடும் கோபத்துக்குள்ளாய் கடந்து செல்கிறோம். பின்பு இருதயத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல கசப்பை வைத்து பழி வாங்குகிறதுக்காக நாங்கள் எத்தனைப்படுகிறோம். ஆனால் வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், பழி வாங்குதல் எனக்குரியது. இந்த பழி தீர்க்கிற காரியத்தை நம்முடைய கரத்திலே நாங்கள் எடுப்போமானால் நாங்கள் கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்த அந்த சமாதானத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் இழந்து விடுவோம். பிரியமானவர்களே, பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே இரண்டாம் உலக போரின் போது வாழ்ந்த ஒரு பெண்மணியை குறித்த கதை. காரி பூம் ஒரு டச்சு பெண்மணி. அவரும் அவருடைய குடும்பமும் சேர்ந்து அந்த நாட்களிலே யூதர்களை அவர்களுடைய வீடுகளிலே வைத்து பாதுகாத்தார்கள். நாசி படை இந்த யூதர்களை சங்கரிக்க தேடுகிற பொழுது இவர்கள் அந்த யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள். இந்த காரியத்தை கேள்விப்பட்ட அந்த அரசாங்கம் அவர்களை கொண்டு போய் சிறையில் அடைத்தது மற்றும் அவருடைய சகோதரியை கூட அவர்கள் இழக்க நேர்ந்தது. ஆனால் வருடங்கள் தாண்டி போனது. அந்த யுத்த இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பின்பாக காரி ஒரு நாள் ஒரு சபையிலே ஜெர்மனியிலே பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் தேவனுடைய மன்னிப்பை குறித்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். அந்த ஆராதனையின் கடைசியிலே மனுஷன் அவரிடத்துக்கு முன்னாலே வருகிறதை அவர்கள் பார்த்தார்கள். உடனே அந்த மனுஷன் யார் என்பதை அவர்கள் இனம் கண்டு கொண்டார்கள். அந்த மனுஷன் தான் அந்த சிறைச்சாலையிலே இவர்களை பராமரித்த ஒரு கொடூரமான மனுஷனாக காணப்பட்டான். அந்த மனுஷன் இவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி, சகோதரி, என்னுடைய பாவங்கள் ஆண்டவராகிய இயேசு மன்னிக்கிறார் என்பதை கேட்கிறதுக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கிறது. ஆனால் நான் ஒரு காரியத்தை விரும்புகிறேன், உங்களுடைய வாயினாலே என்னை ஒரு முறை மன்னித்து விட்டேன் என்று சொல்லுங்கள் என்று அந்த இடத்திலே அவர் கரங்களை உயர்த்தி அந்த சகோதரி இடத்திலே கெஞ்சினார். அந்த நொடி பொழுதிலே தானே காரிக்குள்ள இருந்த அந்த கசப்பு, அந்த வேதனை, அந்த துன்பம் எல்லாமே வெளிப்பட்டு அவர் ஒரு நிலை குலைந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் கடந்து சென்றார். அவர் அந்த இடத்துல இந்த மனுஷனை பழி தீர்க்க வேண்டும் என்று ஒரு எண்ணம் கூட அவருக்குள்ள வந்ததாக அவர் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை முன்னிட்டு அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற இதே வார்த்தையை, அதாவது பழிவாங்குதல் என்னுடையது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற அந்த வார்த்தையை முன்னிட்டு அவர் ஆண்டவருடைய சமூகத்திலே அமைதியாக ஜெபித்து விட்டு அந்த மனுஷனை பார்த்து, நான் உன்னை மன்னிக்கிறேன் சகோதரனே, நான் என் முழு இருதயத்தோடு உன்னை மன்னிக்கிறேன் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த மனுஷனை வாழ்த்தி கடந்து சென்றார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களோடு கூட இருக்கிறார். பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, உங்களுடையதல்ல. கிறிஸ்து சிலுவையிலே சம்பாதித்த அந்த சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்கள். God bless you.